Friends, welcome to Srivani Barbie show. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன வீடியோனா, நான் வந்து வெடி வெடிக்க போறேன், அதான் பார்க்க போறோம். ஓகே, நீங்க பாருங்களேன், சாயங்காலம் ஆயிடுச்சா, அதனால தான் நான் வந்து இப்போ வந்து வெடி வெடிக்க போறேன். இங்க பாருங்க எவ்வளோ வெடி இருக்குன்னு. ஐஷா இருந்தா ஐஷா ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ஜாலியா வெடி வெடிச்சிருக்கலாம். ஆனா ஐஷா ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்போ இங்க இல்லையா, நம்ம தான். அதனால மொட்டை மாடிக்கு வந்தேன். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாத்தீங்களா எல்லா வெடியும். தீப்பெட்டி எல்லாம் எடுத்து வந்துட்டேன். இப்போ இந்த கல் மேலதான் நான் வெடி வெடிக்க போறேன். இங்க வாங்க, ஃபர்ஸ்ட் பாம்பு மாத்திரையில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? சூப்பரா இருக்குல்ல? குட்டி பாக்ஸ் தான், பெரிய பாக்ஸ்லாம் நாங்க அன்னைக்கே வெடிச்சிட்டோம். குட்டி பாக்ஸை இன்னைக்கு நாங்க வெடிக்கிறோம். பாருங்களேன், நான் மட்டும்தான் வெடிக்கிறேன். ஆனா இன்னைக்கு ஓகே, ஃபர்ஸ்ட் கொஞ்சோண்டு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இதை பொருத்திடலாமா? ஓகே, நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வெடி வெடிக்க பிடிக்கும்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. காத்து வேற ரொம்ப வந்து அடிக்கிறனால இந்த மாதிரி தீப்பத்திலாம் இதாகுது பாருங்களேன். சரி, நான் போய் வைக்கிறேன். ஒண்ணுமா வரல. இங்க பாருங்க, வரவே மாட்டேங்கிறதுங்க. காத்துக்கெல்லாம் அமர்ந்து அமர்ந்து போயிடுறேங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. அடுத்து நம்ம இதை பற்ற வச்சிடலான்னு. நீங்களும் வெடிலாம் வெடிக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா வெடிங்க. அடுத்து வெடி உங்க மேல பட்டுச்சுன்னா அவ்வளவுதான். சரி, இங்க பாருங்க, இன்னும் காத்து அடிச்சுக்கிட்டே இருக்கு. வெடி வேற வெடிக்கவே முடியாது போலயே. என்ன செய்ய? சரி, இந்த பெருசா ஒரு பாக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதை வச்சு நம்ம வெடியை வெடிக்கலாம். இதை வச்சு வெடிச்சோம்னா டக்குன்னு வெடி வந்து பிடிச்சுக்கிறோம். அதனால இதை வச்சு நம்ம வெடிக்கலாம். இன்னும் ஐஷாலாம் என்னன்னா நல்லா ஜாலியா போயிருக்கும். ஆனா இன்னைக்கு ஐஷா ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்ல. அவங்க வந்து எங்க போயிருக்காங்கன்னா, ஐஷாவும் ஐஷாவோட ஃப்ரெண்ட்ஸு, ஐஷா அம்மா, அடுத்து ஐஷாவோட ஃப்ரெண்ட்ஸோட அம்மா எல்லாரும் சேர்ந்து ஷாப்பிங் போயிருக்காங்கங்க. நான் மட்டும் அந்த வீட்டுல தனியா இருக்கேன். அதான் மொட்டை மாடிக்கு வந்துட்டேன். அண்ணன் வேற ஒரு வேலை இருக்குன்னு வெளியில போயிடுச்சு. அதான் நான் மட்டும் வீட்டுல இருக்கேன். பாருங்களேன், சூப்பரா இருக்குல்ல? அண்ணி நேத்தே சொன்னாங்க நான் சாயங்காலம் ஷாப்பிங் கூட்டு போறேன்னு. ஆனா நேத்து எங்களால போக முடியல. இன்னைக்கு சாயங்காலம் கூட்டு போறேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு சாயங்காலமும் ஆயிடுச்சு, இன்னும் அண்ணி வீட்டுக்கும் வரல. அப்ப நான் நாளைக்கு தான் போகணும் போல ஷாப்பிங்லாம். சரி, இப்ப நான் இதை வச்சு உங்களுக்கு பொருத்தி காமிக்கிறேன். ஒண்ணு. இங்க பாருங்களேன், டக்குன்னு பிடிச்சுக்கிச்சுல. இங்க பாருங்க, பொருத்திட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரா இருக்கு பாருங்களேன். எப்படி பாருங்க, நிறைய புகையா வருது. அச்சோ, இவ்வளவு புகை வருதா? என்ன இது, இவ்வளவு புகை வருது?
குட்டியா தான் இருந்துச்சு பாம்பு மாத்திரை, அதுலயும் இவ்வளவு புகையா? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்குல்ல? இதான் பாம்பு மாத்திரைக்கு பாம்பு. சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா? நீங்களும் இது மாதிரி வச்சுலாம் விளையாடுவீங்களா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது பாருங்களேன், கை காலெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு, நல்லா இருக்குல்ல? சரி, அடுத்து என்ன வெடி வெடிக்கலாம்? அடுத்து பாம்பு மாத்திரை வெடிக்கலாமா இல்ல என்ன செய்யலாம்? இங்க பாருங்களேன், தொட்டனே அப்பே நசுங்கி போயிடுச்சு. அடுத்து பாம்பு மாத்திரை வெடிச்சிடலாமா? இல்லைன்னா வேற என்ன வெடிக்கலாம்? சரி, அடுத்து வந்து நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா, இங்க பாருங்க, ரெண்டு பாம்பு மாத்திரை ஒண்ணு ஒண்ணா வெடிச்சா ரொம்ப போர் அடிக்குதா? அத மொத்தமா வச்சு வெடிச்சா எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு பாக்ஸ் ஆஃப் கொட்டிக்கலாம். ஓகே, அடுத்து இன்னொன்னு. இங்க பாருங்க, ஃபுல்லா முடிச்சிட்டோம், கொட்டிட்டேன். இப்ப ஒரு இதா வெடிச்சிருக்கேன், அவ்வளவு புகை வந்துச்சு. இப்ப எத்தனை எவ்வளவு புகை வரும்னு தெரியலையே. சரி, இப்ப இத பொறுக்கி நான் வைக்க போறேன். என்ன பொருத்த மாட்டேங்குது? பொறுத்துச்சு பொறுத்துச்சு. இப்ப நான் இத வைக்க போறேன். வச்சுட்டேன். அப்போ எவ்வளவு புகை வருது, இவ்வளவு புகையா வருது. எப்பா, ஒரு வேளை நின்றுச்சு. இப்ப பாருங்களேன், எவ்வளவு பாம்பு வந்திருக்கு. இதுதான் என்ன பாம்பு? பாம்புன்னே வச்சுக்கலாம். இதான் பாம்பு, பாத்தீங்களா? சூப்பரா இருக்குல்ல? நீங்களும் இந்த பாம்பு மாத்திரை வச்சிருக்கீங்கன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கடுத்து இன்னொரு பாம்பு பாக்ஸும் எனக்கு கிடைச்சிருக்கு, அது நான் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி பாம்பு மாத்திரை வச்சு போறோம். இப்ப இது வெடிக்கலாம். இது பேரு கம்பி மத்தாப்புன்னு நினைக்கிறேன். இதை வெடிக்கலாம். சூ zoo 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 zoo. சூப்பரா வருது பாத்தீங்களா? நல்லா இருக்குல்ல? அச்சச்சோ அச்சச்சோ, கைக்கு வருது. கீழே போட்டுட்டேன். நீங்களும் இந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா வெடிங்க. அடுத்து பாருங்க, இது ஒரு பாம்பு மாத்திரை. இது நல்லா பெருசா இருக்கு, ரெண்டு பாம்பு வரும் போலயே. இது என்ன இவ்வளவு பெருசா இருக்கு? கேக் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. பாக்குறதுக்கு கேக் மாதிரி தானே இருக்கு. ஆனா இது கேக்ல, இது பாம்பு மாத்திரையா. இது இப்படி எடுத்து வைக்கலாமா? ஆமா, இப்படி எடுத்து தான் வைக்கணும் போல. சரி வாங்க, இதுவும் பெருசா இருக்கு, இதையும் வெடிச்சிடலாம். தீப்பெட்டி இல்ல, இதை வச்சு வெடிப்போம். இங்க பாருங்க, நான் வச்சுட்டேன். வச்சுட்டு இந்த சைடு வந்துட்டேன். பாத்தீங்களா எவ்வளவு பெருசு பெருசா வருதுன்னு பாருங்களேன். இது பாக்குறதுக்கே ரொம்ப இருக்கு, பாக்குறதுக்கு கொஞ்சம் டிஃபரெண்டாவும் இருக்குல்ல. இங்க பாருங்க, எல்லாம் பறந்து போகுதுங்க. வா, எப்படியோ முடிஞ்சிருச்சு. வாங்க, இதை போய் நம்ம தொட்டு பார்க்கலாம். ஏய், புசு புசுன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சாஃப்டா இருக்கு. இத பார்க்கும்போது என்ன மாதிரி இருக்கு? பெரிய பிளாக் கலர்ல இருக்க பைப் மாதிரியே இருக்குல்ல பார்க்க. இங்க பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.